அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நாங்கள் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்றது அனைவரும் அறிந்த ஒரு உறுதிமொழி. இந்த உறுதிமொழியே இலங்கைக்கு இன்னைக்கு ஒரு கேள்விக்குறியாக மாறிடுச்சு. அட என்னப்பா சொல்ல வர? அட ஆமாங்க, இலங்கையை பொறுத்தளவில் இன்னைக்கு தைப்பொங்கலை கொண்டாடுறதுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. தைப்பொங்கல்னா அனைவரும் ஒன்றிணைந்து வீடுகளில் வீட்டுக்கு வெளியே சூரியனுக்கு பொங்கல் வைத்து பொங்கலை பொங்கி கொண்டாடுறது தான் வழக்கம். ஆனால் இந்த முறை இலங்கை மக்களுக்கு அந்த வழக்கத்திலேயே ஒரு பெரிய ட்விஸ்ட்டை வச்சுட்டாங்க. குறிப்பாக இலங்கையில் இன்றைக்கி பச்சரிசிக்கு பல்வேறு டிமாண்ட் கூடிருச்சு. பச்சரிசியினுடைய தட்டுப்பாடு இன்று இலங்கையினுடைய அனைத்து தமிழர்களுக்கும் ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாறி இருக்கு. எனவே பச்சரிசி இல்லாமல் எப்படி தான் இலங்கை மக்கள் பொங்கலை கொண்டாட போகிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியே மிகப்பெரிய ட்விஸ்ட்டாக மாறி இருக்குது, மிகப்பெரிய எதிர்பார்ப்பாகவும் மாறி இருக்கு. எனவே இலங்கை வாழ் மக்கள் இது குறித்து அவங்களுடைய மனங்களில் உள்ள விஷயங்களை எப்படி சொல்கிறாங்க அப்படின்றத நாங்கள் பார்த்துட்டு வரலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Ceylon Tamizhachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வருஷம் எங்களுக்கு பச்சரிசி இல்லை. இந்த அரசாங்கம் வந்து எங்களுக்கு பச்சரிசி இல்லாத ஆக்கி விட்டுச்சு. எங்களுக்கு பச்சரிசி இல்லை பொங்கல் வைக்கிறதுக்கு. வழக்கமாக நாங்கள் பச்சரிசியில் தான் பொங்கல் வைப்போம். இந்த வருஷம் எங்களுக்கு பச்சரிசி இல்லை. இந்த அரசாங்கம் வந்து எங்களுக்கு பச்சரிசி இல்லாத ஆக்கி விட்டுச்சு. இதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி ஒன்று பண்ணுங்க. எங்களுக்கு பச்சரிசி கட்டாயம் வேணும். நாங்கள் வருஷம் வருஷம் பச்சரிசியில் தான் பொங்கல் வைப்போம். இது வந்து எங்கள் வீட்டு ஒரு பெரிய பெருநாள் ஒன்று. அதனால வேண்டியது எங்களுக்கு பச்சரிசி இல்லாமல் பொங்கல் வைக்க இயலாது. பச்சரிசி கட்டாயம் வேணும்.
அப்போ இந்த அரசாங்கம் வந்து எங்களுக்கு பச்சரிசி இல்லாட்டி எப்படி பொங்க வைக்கிறது? இப்போ மட்டரிசி இல்லையா? எப்படி சரி பச்சரிசி இந்த வேணும்.